அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, போதைப் பொருளை பற்றி நாம் தொடர்ச்சியாக அறிந்து வருகிறோம். இதை வந்து லென்த்தாக நம்ம வீடியோ போட்டோன்னு வைங்களேன், உங்களுக்கு கேட்குறதுக்கும் சிரமம் வந்துடக்கூடாது என்பதற்காக நம்மளுடைய நேரத்தை அனுசரித்து உங்களுக்கு அடுத்தடுத்து இதை ஆய்வு பண்ணி மக்கள் தேவைக்காக நாளைக்கு நம்ம சமூகம், ஏன்னா வெளியே ஒரு கேடு நடக்குன்னு விட்டுறக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு தீமையை கண்டால் என்ன செய்யணும்? வகையறு எதிகி, உங்களுடைய ஒரு தீமை நடந்தால் உங்கள் கையினால் தடுங்க. கையினால் தடுங்க சண்டை போடுங்கன்னு அர்த்தம். இப்போ லிசானிகி, கையினால் தடுக்க போனாலே சண்டை வந்துடும். ஒன்று நாவினால் வந்து நீங்கள் பேசி தடுங்க, இல்லைன்னா உங்கள் வந்து உள்ளத்தால் நீங்கள் வெறுத்து ஒதுங்கி கொள்ளுங்கள், அதுதான் இருக்கிறதுலேயே பலவீனமானது என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? நீங்கள் தீமையை தடுக்கக்கூடிய மக்களாக இருக்கிறீர்கள். குன்தும் ஹைரு உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் சிறந்த சமுதாயம். ஏன் சிறந்த சமுதாயம் என்றால் நீங்கள் தீமையை தடுத்து நன்மையை ஏவக்கூடிய மக்களாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு போதிக்கிறான். அந்த அடிப்படையில் தீமையை பார்த்தால் கண்மூடித்தனமாக போகக்கூடாது. நாளைக்கு அது என்ன செய்திரும், நம்மளையே வந்து என்ன செய்திரும், அழித்துவிடும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டு தீமையும் அநியாயம் அனாச்சாரம் கண்டால் அதை அஞ்சாமல் என்ன செய்யணும், எடுத்துரைக்கக்கூடிய மக்களாகவும் அதை எதிர்த்து நிற்கக்கூடிய மக்களாகவும் இருக்க வேண்டும். இப்பொழுது நம்ம அந்த விஷயத்துக்கு வந்துடும். அது இந்த போதைப் பொருளை பொறுத்த வரைக்கும் அதில் பல பேர் வச்சிருக்கான். அதில் முக்கியமான பேர் என்னக்கிட்டா குக்கைன். குக்கைன் ஒரு பேர் வச்சிருக்கான். ஏற்கனவே ஒரு மூணு நாலு பேர் சொன்னோம். மெத்தமேன், குக்கைன், ஹெராயினுங்கிற பிரித்து பிரித்து வச்சிருக்கிறான். போதையில் எப்படின்னு கேட்டால் மாத்திரை, பொடி, அப்புறம் ஊசி, இன்ஜெக்ஷன், இப்படி மூணு நாலு வகை வச்சுருக்கான். அந்த காலத்துலலாம் என்ன செய்வாங்கன்னா மக்கள் இந்த காலம் வரைக்கும் சில பேர் பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா இந்த பிராந்தி, பிஸ்கி, புகைகள் குடித்தால் வீட்டில் என்ன செய்வாங்க, மாட்டிக்கிடுவாங்க. வீட்லையோ யார்கிட்டையும் என்ன செய்வாங்க, அந்த வாசனை நாத்தங்கள் மூலியமாக தெரிந்துவிடும். இப்போ இந்த போதை வஸ்தை பொறுத்த வரைக்கும் ஒருவன் வீட்டில் இருந்தால் என்ன செய்யலாம், அவன் இந்த இந்த அசிங்கத்தில் ஈடுபட்டு கொண்டு வீட்டிலேயே ரகசியமாக வந்து படுத்துக்கிடுவான். அவங்களுக்கே தெரியாது, அவனை தட்டி எழுப்பவும் முடியாது, டயர்டாக தூங்குறான்ருவாங்க. அப்போ காலேஜில் படிக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த கேடுகட்டவர்கள் என்ன செய்வாங்க என்றால், என்றைக்குமே கேடுகட்டவர்கள்ட்ட ஒரு பாலிசி உண்டு. அதாவது யாம் பெற்ற இன்பம் வையகம் பெருகங்குவான். இன்பம் இன்பம் அடைந்தவன் என்ன சொல்வான்னா, நான் ஒரு இன்பத்தை அடைந்துட்டேன், அதனால என்னால் நீங்கள் இந்த இன்பத்தை அடைங்கங்குவான். கெட்டவன் என்ன சொல்லுவான்னா, நான் இந்த துன்பத்தை அடைஞ்சிருக்கேன், அதே மாதிரி நீனும் என்ன செய்யணும், இந்த சாவு அப்படிங்கிறது கெட்டவர்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம். குடிக்கன்னா கு குடிகாரனை குடி நல்லவனையும் குடிகாரனாக்கி விட்டுருவான். அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருக்குது. அவன் காசுக்காகவும் என்னன்னாலும் செய்வான். அவனுக்கு இந்த தர்ம நியாயம்லாம் தெரியாது. இதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் லாவகமாக பேசியும் விடுவான், திசை திருப்பி விடுவான் நல்லவர்களை. அதில் அந்த பையங்களுக்கு, டீனேஜ் அந்த மாதிரி பசங்களுக்கு பெரிய தத்துவங்கள், சட்டங்கள், இரையச்சங்கள், நல்லது கெட்டது இதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் சொல்லி கொடுத்து தானே வளர்க்கணும். இந்த காசு போதையிலே பிள்ளைங்களை வளர்த்துருவாங்க. ஏ வளர்ந்தா சம்பாதிக்கணும், என்ன படிக்கவே, எத்தனை லட்சம் சம்பாதிப்பங்கிற போதையிலே விட்டதுனால அவனுக்கு சில பேருக்கு நல்லதே தெரியாது.
அப்படி வச்சிருப்பான். அவன் என்ன செய்வான், அந்த உலக வாழ்க்கை என்னடான்னு சொல்லி அந்த லாவகமாக பேசி ஒரு தடவை அந்த மாத்திரை ஊசியை கொடுத்தவொன்னே அவன் அதுக்கு என்ன செய்து விடுவான், அடிமையாகி விடுவான். ஒரு தடவை விழுந்துட்டா போதும், அந்த போதையிலே மிதந்து விடுவான். அந்த போதை எப்படி என்றால் ஒரு கற்பனையிலே வாழலாம். அப்படியே வந்து என்ன செய்வான், அந்த கற்பனையிலே இருப்பான். அவன் கல்யாணம் பண்ண வேண்டாம், கணவன் மனைவி வாழ்ந்த தன்மையை அதில் அடைந்து இப்படி இப்படியெல்லாம் சொல்றான். இப்படி அவன் உலக வாழ்க்கையை அதில் அடைந்து விடுறதுனால அவன் என்ன செய்வான், இந்த அதனால தானே இதுக்கு மரண தண்டனை விதிக்கிறான். ஒரு மதுபானம் அருந்துறவனுக்கு கூட ஒரு சவுக்கடி கொடுத்துடலாம், ஜெயிலில் போட்டுடலாம். அது இஸ்லாமிய நாடுகளில் சொல்கிறேன், ஒரு சில நாடுகளை, மற்ற நாடுகளை அது அனுமதி தான். இதுக்கு மட்டும் ஏன் சொல்கிறான்னா மொத்த அழிஞ்சு போயிடுவான், அவனுக்கு இனவிருத்தியே வராது, திருமணம் கூட பண்ண மாட்டான். அதில் இப்போ ஒரு ஒரு சங்கடம் என்னன்னு கேட்டால், பெண்களும் இதில் அடிமையாக இருக்கிறாங்க. பெண்கள் இதில் நல்ல மூழ்கி இருக்கிறார்கள், ஆணுக்கு இணையாக என்ன செய்திருக்கிறார்கள், அதை விட ஜாஸ்தின்னு கூட சொல்லலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு என்ன செய்திருக்காங்க, இணைந்திருக்கிறார்கள். வசதி உள்ளவர்களும் இதுல வந்து விதிவிலக்கு இல்லை. நடிகர்கள், அரசியல்வாதிகள் எல்லாரும் என்ன செய்திருக்காங்க, இதுல விழுந்திருக்கிறாங்க. கீழே இருந்து மேம்பட்ட மக்கள் வரைக்கும் இதுல அடிமையாகிறார்கள். இது எப்படி வருது என்றால், கோவா வழியாக வருகிறது, ஆந்திரா வழியாக வருகிறது, வந்து சென்னைக்கு வந்துகிறது. பெரிய பெரிய மாநகரத்துக்கு என்ன செஞ்சுறாங்க, கொண்டு வந்து சேர்த்துடுறாங்க. இந்த ஸ்விக்கி, சொமோட்டா போன்றவர்களை கைப்பற்றுகிறார்கள். அவங்கெல்லாம் குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை செய்யறதுனால நீங்கள் இந்த பைக்கில் வச்சு இந்த பொட்டணத்தை அங்கே கொடுத்துருங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க, ஏன்னா அவனை வந்து போலீஸ் செக் பண்ண மாட்டான் இப்படின்னு சொல்லி ஆய்வறிக்கையில் சொல்கிறான். சரிங்களா? ஆய்வறிக்கையை வெளியிட்டு இது எப்படி ஆகுதுன்னு சொன்னால், டிரைவரை பிடிச்சாதான் இதை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா டிரைவர் வந்து பல இடங்கள்ல வேலை செய்வான், விஐபிட்ட வேலை செய்வான், கீழே வேலை செய்வான், போலீஸ்காரன்ட்ட வேலை செய்வான், அவனை செக் பண்ண மாட்டான். அவனை வச்சு இன்னொரு ஆள்கிட்ட போய் நீங்கள் சேர்த்துருங்க அப்படின்ட்டுருவான். இப்படி ரகசியமாக டெலிவரி பண்ணுவான். ஏன்னா பப்ளிக்காக டெலிவரி பண்ண முடியாதா, ஏன்னா ஃபுட் ஐட்டமாக பண்ண முடியாது. அப்போ ரகசியமாக அந்த மாதிரி தில்லு முள்ளு பண்ணி தகுடுதத்த வேலை பண்ணி என்ன செய்வான், டெலிவரி பண்ணி அதில் அவர்களுக்கு ஒரு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருவான். அந்த அமௌண்ட்டை அவன் சம்பளம் வாங்குறான், அதை விட ஜாஸ்தியாக இருக்கும். அப்படியெல்லாம் இவர்களை வைத்து காயை நகர்த்தக்கூடிய கிரிமினலாக இருக்கிறார்கள். மிகப்பெரிய கிரிமினல், பெரிய பெரிய கைகள், பெரிய பெரிய முதலைகள்லாம் இதில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான். அதனால தான் டம்மியாக்கி விட்டுறான் கேஸை. கொஞ்ச நாள் ஓடுது, அதுக்கப்புறம் பெருசாக காட்ட மாட்டிருக்கான். இவங்களையெல்லாம் கொல்லுங்கிற மாதிரி ஒன்றும் சட்டமும் இல்லை. அப்படியே முகமூடி போட்டு கொண்டு வரான், அப்படியே உள்ளே கொண்டு என்ன செஞ்சிடறான், ராஜபோக வாழ்க்கையை கொடுத்துட்றான். ரெண்டு அடி அடித்தாலும் தாங்கிக்கிடுவான். இதெல்லாம் மாட்டினா அவன் வந்து மாட்டுவன் தெரிஞ்சு தானே செய்கிறான். அதனால தானே அரசியல்வாதிகள்லாம் வந்து இது கொடுக்குறான், பணங்கள் கொடுக்குறான். எலெக்ஷன் டயத்தில் என்ன செய்கிறான், அவங்களுக்கு அந்த செலவு பண்ணுறது கேட்பான், டிமாண்ட் வைப்பான். அந்த வச்சுக்கன்னு ஒரு அஞ்சு கோடி எடுத்து கொடுக்கச்சுல என்ன செய்வான், இந்த மாதிரி மாட்டினா என்னை காப்பாற்றுறதுக்கு தான் கொடுத்தாங்குவான். அதனால அடிக்கடிலாம் உள்ளது, ராஜ மரியாதையை வச்சு கவனிப்பாங்க. என்னைக்கு நீங்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கீங்க, இவ்வளோ ரூபாய்க்கு மதிப்புன்னு தான் வெளியிட்டிருக்கீங்க, யாரு என்ன, எங்கேருந்து வந்தான், அதுக்கப்புறம் என்ன அவனுடைய தண்டனை என்ன, ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? எத்தனை லட்சக்கணக்கான மக்களை அழிக்கக்கூடியது, இதை பற்றி ஏன் உங்களுக்கு கவலை இல்லை? ஏன் வந்து இதை பற்றி ஒரு சட்டம் சட்டமன்றத்திலே பல விஷயங்களை பேசுறது இல்லை? அதே அவங்க எதிர்கட்சியாக இருந்தால் கொடை பொழிஞ்சிக்கிறீங்க, மதுவை நிறுத்துங்க, அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு பில்டப் கொடுக்குறீங்க? ஆளுங்கட்சியை வந்துட்டா போதையை பற்றி என்ன செஞ்சிருக்கான், கண்டுக்கவே மாட்டிருக்கீங்க. ஏதோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று பிடிபட்டாலும் முற்றிலும் துடைத்து எறியக்கூடிய காட்சிகள் இல்லை. நீங்கள் சரியான முறையில் என்ன செய்யலை, அதை பற்றி ஒரு அறிக்கையாக வெளியிட்டதும் இல்லை. அது அப்படியே ஒரு பம்மாத்து வேலை மாதிரி போகி விடுகிற காட்சிகளை நம்ம வந்து பார்க்கிறோம். போதைப் பொருள் இப்படி தான் என்ன செய்யறான், கொண்டு வரார்கள். ஆந்திரா மூலியமாகவும் பாவப்பட்ட பலவீன மக்களை எல்லாம் பலவீனப்படுத்தி உள்ளே கொண்டு சொருகி விடுகிறார்கள். இந்த போதையில என்ன செய்யறாங்க, அவங்க மிதக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் என்னன்னு கேட்டால் பெங்களூர்ல வந்து ஒரு எண்பத்தி ஆறு பேரை பிடிச்சிருக்கிறான். பெங்களூர் புறநகர், அதாவது புறநகர் பண்ணை வீட்டில் பண்ணை வீட்டில் வந்து பிடிச்சிருக்கிறான். நூ நூறுக்கு மேற்பட்டவர்களை பிடிச்சிருக்கான். எல்லாரும் போதை. ஆச்சரியம் என்னன்னு கேட்டால் எல்லாரும் அதில் வந்து நடிகைகள், நடிகர்கள், மாடல் அழகிகள் மாடல் அழகிகள் வந்தெல்லாம் இவன் என்ன செஞ்சிருக்கான். அதில் ஒரு முக்கியமான ஆளுன்னு கேட்டோன்னா ஆசா ராயின்னு சொல்லி ஒரு பெண், அந்த ராய் ஐஸ்வர்யா ராய் பரம்பரையில் உள்ள மாதிரி. இன்னொன்று ஹேமாங்கிற நடிகை. எல்லாரும் நடிகர் நடிகைகளாக பிடிபட்டு இருக்கிறார்கள். எண்பத்தி ஆறு பேரையும் உறுதி செய்யப்பட்டிருக்குது. அது காங்கிரஸ் ஆட்சினால, பிஜேபி ஆட்சினா என்ன நடக்குன்னு தெரியல. அவன் வெத்தலை பாக்கு வச்சு அவங்கள அனுப்பி விட்டுருப்போம். அப்போ என்ன அவங்க பிடிபட்டு இருக்கிறாங்க, ரத்த பரிசோதனை பண்ணியிருக்கான், பரிசோதனை பண்ணி உறுதி செய்யப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு என்ன செஞ்சிருக்கான், அவர்களை ரோந்து ஒரு ஒரு பணி மாதிரி போய் சோதனை மூலியமா ஒரு ரகசிய செய்தி வந்ததும் என்ன செஞ்சிருக்கான், உள்ள போய் பிடிச்சிருக்கான். ஒரு தொழிலதிபர் ஹைதராபாத்தை சேர்ந்தவன், அவன் பேர் வாசு. அவன் பிறந்த நாளை ஒட்டி அவங்களுக்கு பிறந்த நாள்னா பேய் மாதிரி கொண்டாடுவாங்க. அப்போ அதுக்கு என்ன மாதிரி ஃபங்க்ஷன் வச்சிருக்கான், ஹெராயின் ஃபங்க்ஷன். அதுல வந்து எண்பத்தாறு பேர் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த குக்கெனி இதை அடித்து பிடிபட்டிருக்கிறாங்க. பிளஸ் நடிகைகள் அனைவரும் நடிகை, ஒரு சில பேர் தொழிலதிபர். பரிசோதனை பண்ணி அதையும் வெளியே விட்டுருக்கான். இனிமே தான் தீர்ப்பு வருமா. வேடிக்கையா இருக்குது. கஷ்டப்பட்டு பிடிச்சிருக்கிறான், வெளியே விட்டுருக்கிறான். அனைவரும் போதை மருந்து எங்கேருந்து வந்துச்சு, யார்கிட்ட வாங்குனீங்கன்னு கேட்கணும்ல. அப்படித்தானே நீங்க கேட்பீங்க. எப்படி ஒரு ஒரு சின்ன ஒரு பைக்கில் இருக்கக்கூடிய போர்டு நம்பரை வைத்து கொண்டு குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கக்கூடியவங்க தானே நீங்க. எப்படி போதைப் பொருள் வாங்கின எண்பத்தி ஆறு பேரில் ஒரு நாலு பேரை வச்சு பின்னு பின்னுன்னு பின்னு அவன் சொல்லுவானா சொல்ல மாட்டானா? சரி, எண்பத்தாறு பேரில் எவனாவது ஒரு முக்கியமான ஒரு கிரிமினல் இருக்கத்தானே செய்வான். அப்படியும் இல்லை. எப்படினாலும் என்ன செய்யறான், அவங்களும் ரொம்ப திண்டாட்டமாக போலீஸ் அதிகாரிகளும் ஆடுகிறார்கள். புறநகர பகுதியில் வந்து இப்போ சமீபத்தில் சமீபத்தில் பார்த்து இப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து பிடிபட்டாங்க. இப்படி தொடர்ச்சியாக பிடிபடுறாங்க.